எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜியின் மேஷராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுடைய ராசி மேஷம், லக்னம் மேஷமாக இருந்தாலும் இந்த பதிவு பொருந்தும். இல்லை என்றால் லக்னம் எதுவாக இருந்து ராசி மேஷமாக இருக்கும் போதும் இந்த பதிவு பொதுவாக பொருந்தி வரும்படியாக உங்களுக்கு தருகின்றேன். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவில் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவாக எப்படி இருக்கும் என்பதை பற்றிய பதிவு. இதில் கல்வி, காதல், பொருளாதாரம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் சார்ந்த விஷயம், அதிர்ஷ்டம் இவற்றை பற்றியும், சந்திராஷ்டம தினங்கள், அதோடு மட்டுமல்லாமல் எந்த நாட்களிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது என்பதை பற்றியும் இந்த பதிவிலே பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அன்பு நேயர்களே, மேஷராசி என்பர்களே, முப்பது ஆண்டுக்கு பின் நூறு சதவீத விபரீத ராஜயோகம் என்ற தலைப்பு. அது என்ன முப்பது ஆண்டு தொடர்ந்து விபரீத ராஜயோகம் அடிக்கடி வந்து கொண்டு தானே இருக்கும். ஆம், ஆனால் இது உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல ஒரு இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஒரு அற்புதமான ஒரு சூரிய கிரகணம், ஒரு மாபெரும் சனி பெயர்ச்சி, மகா சனி பெயர்ச்சி என்று சொல்லலாம். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் நிலைக்கு வரக்கூடியது. எதிலுமே பொறுமையோடு நீங்கள் இருக்க வேண்டும். பொறுமை வெற்றி தரும். பொறுத்தவர் பூமி ஆழ்வார் என்பார்கள். ஆகையினாலே வெற்றிக்கான வழி இருக்கிறது. விபரீத ராஜயோகம் உங்களுக்கு புதன் தருகிறார். புதன் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் ஆறாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். ஆகையினாலே இதுவரை எடுத்த முயற்சிகளில ஏதேனும் வெற்றி காண முடியவில்லை என்றால் அதிலே ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு. அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழாம் இடத்திற்கான அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது, சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பது, வக்கரம் பெற்ற நிலையில இருப்பது, இவையெல்லாம் அற்புதமான நிலைகளிலே உங்களுக்கு ராஜயோகங்களை தரும். சுக்கிரன் சனியோடு சேர்ந்து இருப்பது என்பது யோகம். அது மிகப்பெரிய யோகம். பன்னிரெண்டாம் இடத்துல விரயமானாலும் கூட, ஒரு கைப்பணத்தை குறைத்து கொண்டால் கூட, ஒரு சொத்து வாங்கி வைத்தால் மிகப்பெரிய அளவிற்கு பத்து பதினைந்து மடங்கு, அதிர்ஷ்டம் இருந்தால் நூறு மடங்கு கூட அது விலை உயர்ந்து விடும். ஆம், பலருக்கு உங்களுக்கு தெரியும், தமிழகத்தின் தலைநகரிலே சென்னைக்கு அருகிலே என்று இருந்த குளத்தூர் இப்போது சென்னைக்குள் என்று வந்துவிட்டது. அங்கு ஒரு முப்பது முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டு காலத்திற்கு முன்பு எட்நூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய்க்கு இரண்டாயிரம் ரூபாய் வரை நல்ல இடம் கிடைக்கும்.
வசிக்கக்கூடிய ஒரு மனை கிடைக்கும். இன்று பல கோடி ஆகிவிட்டது. ஆகினால் அது நூறு மடங்கு அல்ல, ஆயிரம் மடங்கை தாண்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய அற்புதமெல்லாம் நிகழக்கூடிய அமைப்பை இந்த நிலை தருகிறது. ஆகையினால் விபரீத ராஜயோகம் இன்றே உங்களுக்கு லாபமாக வருவதை விட வருங்காலத்திற்கு வைப்பு நிதி போன்ற மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் ராகு அங்கு இருப்பது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். மேலும் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு போன்ற விஷயங்களில இன்னும் ஒரு சற்றேறக்குறைய ஒரு ஐம்பது நாட்கள் மே மாதம் வரை கவனத்தோடு இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை பெறலாம். மிகப்பெரிய வெற்றி எப்படி பெற முடியும்? அதுவும் மேஷராசி என்பவர்களுக்கு சனி பகவான் விரயச்சனியாக வந்துவிட்ட காலத்திலே என்றால், விரயச்சனி என்றாலும் கூட பொறுமை, விடாமுயற்சி என்றிருந்தால் விஸ்வரூப வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய ராசிக்கு முன்பின் இரண்டு கிரகங்கள் அற்புதமாக அமைந்திருக்கிறது. அது ஒரு சுபத்துவத்தை தருகிறது. இரண்டாம் இடத்திலே குரு, பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன். ஆட்சி பெற்ற சுக்கிரனோடு வக்கரம் பெற்ற புதன், அதன் பின்பு நேர்கதி என்று இருந்தாலும் கூட அற்புதத்தை தரக்கூடிய சுபத்துவத்தை, முகப்பொலிவை, பொறுமையாக இருக்கும்போது, அது மட்டுமல்ல நல்ல ஒரு பேச்சு. சாதாரணமாகவே மேஷராசி என்பவர்கள் சற்று கோபமாக அல்லது எடுத்தவுடன் ஒரு பதில் தரக்கூடிய அமைப்பு இருக்கும். அதிலிருந்து மாறி வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த அற்புதம், மேலும் ஒரு அற்புதம் என்னவென்றால் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல இணைந்திருப்பது உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய சொத்து, கல்வி, இவற்றிலெல்லாம் மாணவர்களாக இருந்தால் கல்வி, இவற்றிலெல்லாம் மிகப்பெரிய ஒரு வெற்றி நிலையை தரக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்துகிறது. மேலும் ஆரோக்கியம், உடல் நலத்தை பொறுத்தவரை செவ்வாய், உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நான்காம் இடத்துல நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறது. ஆகையினால் உடல் நலத்துல நான்காம் இடத்தில் நீச்சம் பெற்றாலும் உங்களுடைய ராசிநாதன் கேந்திர நிலையை பெறுகிறார். கேந்திரம் பெறக்கூடிய ராசிநாதன் பெரும்பாலும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் உடல் நலத்தை வருவதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் இம்யூனிட்டி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் தற்காத்துக் கொள்வது, அலர்ஜி போன்ற விஷயங்கள் இருக்கிறது என்றால் அங்கு கவனமாக இருப்பது, உணவு கட்டுப்பாடோடு இருப்பது, குறித்த வேலைக்கு உணவை எடுத்துக்கொள்வது என்பது உங்களுக்கு மிக மிக முக்கியம். அது மட்டுமல்லாமல் மனநலத்தை பாதுகாப்பதற்கு யோகா, தியானம் போன்றவற்றை தினமும் அதிகாலை பத்து நிமிடம், மாலை பத்து நிமிடம் என்று செய்வது வெற்றிக்கான வழிகளை தரும். நடைபயிற்சி, எளிய முறை பயிற்சி செய்வது, இவையெல்லாம் சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதிர்ஷ்டம் இருக்கிறதா என்றால் பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய குரு உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். பாக்கியம் உடனடியாக மிகப்பெரிய தனலாபம் எல்லாம் கிடைத்துவிட வாய்ப்பில்லை. இருந்தாலும் மே மாதத்திற்கு பிந்தைய நிலையில வெற்றி நிச்சயமாக இருக்கும். ஏப்ரலில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் எதிர்பார்க்காமல் சற்று பொறுமை காப்பது வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு வளர்ச்சியை நோக்கி வெற்றிக்கான வழிகளை நிச்சயம் தரும். ஆனால் பொறுமை வேண்டும், வெற்றிக்கு பொறுமை வேண்டும் ஏப்ரல் மாதத்திலே.
மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் என்றால் ஏப்ரல் பதினைந்து இரவு எட்டு இருபத்தி ஏழு பி எம் முதல் ஏப்ரல் பதினெட்டு காலை எட்டு இருபத்தி ஒன்று ஏ எம் வரை. ஆகையினாலே பதினாறு பதினேழு ஆகிய தினங்கள் முழுவதுமாகவே சந்திராஷ்டமத்தில் இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் மற்ற சில தினங்களிலே கூடுதல் எச்சரிக்கை, நீண்ட நெடுந்தூரங்க பயணங்களை தவிர்ப்பது, இரவு நேரங்களை ப- தவிர்ப்பது, இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது என்றால் ஏப்ரல் மாதத்தில் ஆறு ஏழு பதினாறு பதினேழு இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளிலே சற்று கவனத்தோடு, கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. காதல் சார்ந்த விஷயத்தில் ஐந்தாம் இடத்து சூரியன் அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இருந்தாலும் கூட அங்கு சுக்கிரனும் இணைந்து புதனும் இணைந்து இருக்கிறது. ஆகினாலே அது மட்டுமல்லாமல் ராகுவும் இணைந்து இருக்கக்கூடிய காரணத்தினால் சிறிய பிரச்சனைகளை பெரிதாக்கி காதல் என்று இருந்தால் அதை கெடுத்துக் கொள்ளக்கூடாது. அது ஆண் பெண் திருமணத்தை நோக்கிய காதலாக இருந்தாலும் சரி, அல்லது சகஜமாக உறவு முறைக்குள் இருக்கக்கூடிய அன்பு பாசமாக இருந்தாலும் சரி, அதனால் ஆதிக்க போக்கு இருந்தால் பிரச்சனையை ஏற்படுத்தும். பொதுவிலே இந்த மாதத்திற்கு உங்களுக்கான ஒரு எச்சரிக்கையான உணர்வு என்னவென்றால், சாதாரணமாக முன்கோபத்தோடு பேசக்கூடிய நீங்கள் எந்த ஒரு சிறிய விஷயத்தையுமே பெரிதுபடுத்தி விடக்கூடாது. சின்ன சின்ன சர்ச்சை பிரச்சனைகள் எல்லாம் திடீரென்று விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் சிறு பிரச்சனைகள் இருந்தால் அவற்றை அப்படியே விட்டுவிடுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கை மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை ஏழாம் அதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று மற்ற கிரகங்களோடு சேர்ந்து பன்னிரெண்டுல இருக்கிறார். ஆகையினால் பயணங்கள் இருக்கும். குழப்பங்கள் இருந்தால் குழப்பங்கள் இல்லாமல் எப்படி தீர்த்து கொள்ள வேண்டுமோ அப்படி தீர்த்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை துணையோடு முரண்படாமல் வீண் விவா விவாதங்களை செய்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களிலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய வயசுல இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த இந்த வாரம் இந்த மாதம் என்பது அற்புதமான பலன்களை தரும். இதனால் சற்று நீங்கள் உற்சாகம் அடையக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் மீது இருக்கக்கூடிய அன்பு பாசம் என்பது உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் உங்கள் மீதும் பெற்றோர்களானவர் அன்பையும் பாசத்தையும் பொழியக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தும். வியாபாரத்தை பொறுத்தவரை சற்று கூடுதல் செலவுகள் இருக்கும். அதாவது செலவு செய்து எதிர்பார்த்த லாபம் சற்று குறைவாக வருவது போன்ற என்பது இருக்கும். இருந்தாலும் புதிதாக ஏதேனும் ஒரு பிரச்சனையோ புதிதாக விரிவாக்குகிறேன் என்ற வீண் விரைய செலவுகளையோ ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். புதிதாக ஏதேனும் பணம் வரும் என்ற வாய்ப்புகள் இருக்கிறது. குறைந்த மிக குறைந்த முதலீடு, அது உங்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்துல நூறு ரூபாய் வைத்திருந்தால் ஒரு ஐந்து பத்து ரூபாய் முதலீட்டிலே, அதாவது அஞ்சு பத்து பர்சன்ட் பணத்திலே, சதவீத பணத்திலே முதலீடு செய்து ஒரு தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும் என்றால் அப்படிப்பட்ட விஷயத்திற்கு மட்டும் ரிஸ்க் எடுக்கலாம். கையிலே நூறு ரூபாய் வைத்துக்கொண்டு ஐநூறு ரூபாய் கடன் வாங்கி ஒரு புதிய தொழிலே சென்றால் சிக்கல் வெற்றிக்கு பதிலாக எதிர்பாராத வேறு பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் எந்த விஷயத்திலும் குழப்பமே இல்லாமல் இருக்க வேண்டும். கல்லூரியில் படிக்கிறீர்கள் என்றால், அதுவும் முதலாண்டு, அதாவது ஆரம்ப துவக்க நிலை கல்வியிலே இருக்கிறீர்கள் என்றால், இப்போது நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த மதிப்பெண் கிடைக்கக்கூடிய மாதமாக இது அமையும். அது மட்டுமல்ல, இந்த மதிப்பெண் பெறுவது, மதிப்பு பெற்றோரிடம் ஆசிரியரிடம் நல்ல மதிப்பு என்பது இருக்கும். உங்களுக்கு புதிய புதிய நட்புகள் எல்லாம் உங்களுக்கு உதவக்கூடிய அமைப்பு மாணவர்களாக இருப்பவர்களுக்கு அமையும். கல்வி, பள்ளிக்கூட கல்வி என்ற வயது அதிலே இருக்கிறீர்கள் என்றால் வெளியே சென்று அதிகமாக உலாவாமல் உங்களுடைய இல்லத்திலோ அல்லது பள்ளிக்கூடத்திலோ மட்டும் படிப்பது என்று இருக்க வேண்டுமே தவிர வேறு பத்து பேர் பதினைந்து பேர் சேர்ந்து குரூப் ஸ்டடி செய்கிறேன் என்று நேரத்தை விரயம் செய்தால் அது உங்களுக்கு சரி வரப்போவதில்லை. அரசு தேர்வு அல்லது போட்டித் தேர்வு, வங்கிகளுக்கான பணித்தேர்வு இவையெல்லாம் எழுதுகிறீர்கள் என்றால் இந்த மாதத்தில சற்று கூடுதல் உழைப்பு உங்களுக்கு தேவையாக இருக்கும். கடின உழைப்பு என்பது எதிர்காலங்களிலே மிகப்பெரிய வெற்றியை தரும். இந்த மாதத்திலே உடனடியாக மிகப்பெரிய ஒரு நல்ல செய்தி வந்து வேலைக்கு சேர்ந்து விடலாம் என்ற எண்ணம் இருந்தால் அது சற்று நீங்கள் தள்ளி போடுவது, அதாவது இந்த மாதத்திலே எல்லாம் நடக்கும் என்று இருப்பது சற்று ஏற்புடையதாக இருக்காது உங்களுக்கு. ஆகையினால் தோல்வி என்று இருந்தால் அது வளர்ச்சிக்கான படி என்று மீண்டும் இந்த தேர்வுக்கு தயார் செய்வது வெற்றிக்கான வழியை தரும். கண்ணும் கருத்துமாக விடாமுயற்சியோடு இருப்பது விஸ்வரூப வெற்றியை உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சூரியன் பதினாலாம் தேதி உங்களுடைய ராசியிலேயே உச்சமடைவார். சூரியன் உச்சமடைந்த பின்பு மாணவர்களாக இருந்தால் கல்வியிலே பெரிய லாபம் கிடைக்கும். அதே போல் இந்த போட்டித் தேர்வுகளுக்கு சொன்னேன் அல்லவா, அந்த போட்டித் தேர்வு, அரசு தேர்வு அவற்றுக்கெல்லாம் பதினாலு ஏப்ரல் பின்பு நீங்கள் விண்ணப்பம் செய்து தேர்வை எழுதும் போது அதில் வெற்றிக்கான வாய்ப்பு நன்றாக அமையும். வாழ்க்கை துணையோடு சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தால் உங்களுடைய ஆதிக்க மனப்பான்மையிலிருந்து விட்டு கொடுத்து செல்லும் போது காதலானாலும் சரி இல்லறமானாலும் சரி இனிமையாகவே இருக்கும். செவ்வாய்க்கான வழிபாடு, குரு பகவானுக்கான வழிபாடு செய்வது மிக முக்கியம். ஷபித் தோஷம் என்பது பொதுவிலே எல்லா ராசிக்கும் அமைந்திருக்கிறது. காரணம், சனி ராகு இணைவு இருப்பது சில நேரங்களிலே சிலருக்கு மட்டும் வெற்றியை தரும், பல நேரங்களிலே பலருக்கு சிக்கலை தரும். அதனால் முடிந்தவரை மாதத்தில் ஏதேனும் ஒரு நாள், நான் பல நாட்களை சொல்லியிருப்பேன், அந்த நாட்களிலே ஒரு விரதம் இருப்பது, அது பௌர்ணமி, அமாவாசை அல்லது பல நாட்கள் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருக்கும் போது வார ராசி பலன்களிலே ஒவ்வொரு நாளுக்கான திதி நட்சத்திரங்களுடைய சிறப்புகளை சொல்கின்றேன். அதில் விரதம் இருக்கக்கூடிய நாட்களை சொல்கின்றேன். அதில் உங்களுக்கு ஏற்ற உங்களுக்கு வசதியான ஒரு நாளிலே விரதம் இருந்து வழிபடுவது வெற்றியை தரும்.
பித்ருதோஷ பரிகாரங்கள், முன்னோர் வழிபாடு, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடை தவறாமல் செய்யுங்கள். எதிலும் பொறுமை வேண்டும். அதனால்தான் பொறுமையே வெற்றிக்கு வழிவகுக்கும். பதற வேண்டாம், யோகங்கள் உண்டு. உங்களுக்கு எல்லா வளங்களும் பெருக வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து சில எச்சரிக்கைகள் வெற்றியை தரும் என்று இந்த பதிவை தந்திருக்கின்றேன். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மேஷ ராசி மேஷ லக்னத்தில் இருந்தாலும் சரி, அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மேஷமாக இருந்தால் இந்த பதிவை அவர்களுக்கும் ஷேர் செய்வது. மற்ற சோசியல் மீடியா கணக்குகள் உங்களிடம் இருந்தால் அதிலும் இந்த லிங்கை ஷேர் செய்யுங்க. இந்த பதிவின் லிங்கை ஷேர் செய்ய அன்போடு வேண்டுகின்றேன். எனது அன்பு நேயர்களே, மேஷராசி அன்பர்களே, நன்றி.